அனைவருக்கும் வணக்கம் தனுசு ராசியில் பிறந்த பெண்மணிகளினுடைய சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம் அந்த வகையில பொறுத்த வரைக்கும் ஜோதிட சாஸ்திரத்தின்படி தனுஷ் ராசி என்பது ஒன்பதாவது ராசி ஆகும் இந்த தனுசு ராசியில் மூலம் நான்கு பாதங்கள் போராடம் நான்கு பாதங்கள் முதல் பாதம் ஆகியவற்றில் பிறந்தவர்கள் தனுசு ராசிக்காரர்கள் ஆவார்கள் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் பொதுவாக தான் பேசுவது மற்றவர்களை காயப்படுத்துகிறதோ இல்லையோ என்று யோசிக்காமல் பேசிவிட்டு பின்னர் வருத்தப்படும் குணம் உள்ளவர்கள் மனதில் வன்மம் இன்றி நினைத்ததை அப்படியே பேசிவிடுவது இவர்களுடைய குறை தான் சொல்ல நினைத்தது ஒன்று சொன்னது என்பது போன்ற பேச்சு இருக்கும் இருந்தாலும் மனமும் உயரிய தன்மையும் கொண்டவர்கள் இவர் நம்முடைய பறிவுக்கும் அன்புக்கும் உடையவர் இந்த தனுசராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் புத்திசாலித்தனம் நகைச்சுவை உணர்வு சாதிக்கும் வெறி ஆகியவை இணைந்து இவருக்கு வெற்றியை தரும் உலகில் தன்னை விட ஆதுயமாக செயல்படுபவர் யாரும் இல்லை என்ற எண்ணம் கொண்டவர் எது செய்தாலும் நேர்மையாக செய்வார்கள் பாசாங்கு ஏமாற்றுதல் மோசடி ஆகியவை இவரை பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கும் தனசு ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் அகன்ற தலையும் விரிந்த நெற்றியும் கொண்டவர்கள் பொதுவில் உற்சாகமான நட்பை வரவேற்கும் வெளி தோற்றம் கொண்டவர்கள் பளிர் என்ற விழிப்பான கண்களை கொண்டவர்கள் அவருடைய கூடுதல் உடல் அசைவுகள் சில அசௌகரியங்களை கொண்டு வரலாம் இந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இவர்கள் நல்ல உயரமான வழக்கமான விளையாட்டு வீரர் போல் உடற்கட்டு அல்லது சாதாரண உயரத்திற்கும் குறைவாக உறுதியான உடற்கட்டுடன் இருப்பார்கள் பொதுவாக ஓரிடத்தில் அமைதியாக இருக்க மாட்டார்கள் சம்பிரதாயமான முறைகள் இவர்கள் விரும்ப மாட்டார்கள் எங்கேயும் விரைந்து செல்வது போன்ற நடையை கொண்டவர்கள் விலங்குகள் மீது அன்பை செலுத்துவார்கள் எதை கண்டும் இவர்கள் பயம் இல்லாதவர்கள் விளையாட்டிலும் தொழிலும் ஆபத்துகளை சந்திப்பது இவரது இயல்பு வேகமாக செல்லும் விமானம் மோட்டார் வண்டிகளை விரும்புவார்கள் ஆபத்தில் இருந்து மயிரிலையில் ஆசிரியர்களைப் பொறுத்தவரைக்கும் தனது வெளிப்படையான பேச்சினுடைய விளைவை யோசிக்காததனால் பின்னர் வருத்தப்பட நேரிடும் ஆனால் இவர் ஆபத்தானவர் அல்ல இவரோடு யாரும் பழகலாம் விரோதம் பாராட்ட இயலாது ஏனெனில் விகழ்பமற்ற விரும்பத்தக்க இயல்பு எளிதில் நட்பு கொள்ள வைக்கும் சில நேரங்களில் மற்றவர்களை படுத்துகிறேன் என்று பேசும் பேச்சு திசை மாறி எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்திவிடும் இது தீயினுடைய ராசி எனவே இந்த ராசிக்காரர்கள் வெளிப்படையாக படபடவென பேசும் தன்மை கொண்டவர்கள் சில நேரங்களில் புத்திசாலித்தனமான ஆலோசனையும் தரவல்லவர்கள் பொதுவாக சந்தோஷமாக பேசிக் கொண்டிருக்கும் தன்மையுடையவர்கள் அதிகாரத்தையும் நெருக்கமான சமுதாயத்தையும் எதிர்க்கும் உடையவர்கள் உதவிக்கு அழைத்தாலும் சண்டை என்று வந்தாலும் பயந்து ஓட மாட்டார்கள் இவருடைய நல்ல தன்மையை எதிர்த்தவரை தரைமட்டமாக்கி விடக்கூடியவர்கள் இந்த தனுசராசிக்காரளை பொறுத்தவரைக்கும் பொறுத்தவரை இவருடைய நேர்மையை சந்தேகித்தால் தாங்க மாட்டார்கள் நியாயத்தை காப்பாற்ற கோபம் கொள்வார்கள் இவர்கள் பொதுவாக விளைவுகளை யோசிக்காமல் பேசும் செயல் செய்யவும் கூடியவர்கள் மேடையில் மற்றவர் முன்னிலையில் தன்னை முன்னிறுத்தி பெயர் புகழ் பெறுவது இவருக்கு பிடிக்கும் இள வயதில் மத சம்பந்தமான காரியங்களில் ஈடுபாடு கொண்டிருப்பார்கள் ஆனால் வயது ஏற ஏற இவற்றில் நம்பிக்கை இழந்து எதையும் கேள்வி கேட்கும் மனநிலையை பெறுவார்கள் தனுசுராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பிரயாணம் செய்வதை மிகவும் விரும்புவார்கள் வாழ்க்கையில் எதையும் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் ஒரே இடத்தில் அடைந்து கிடைப்பதை எதிர்க்கக்கூடியவர்கள் இள வயதிலும் இருந்த திறமைகள் மங்காமல் இருக்கும் இவருக்கு இடுப்பு நுரையீரல் கணையம் கை தோள்பட்டை குடல் பாதம் ஆகிய பகுதிகள் அடிக்கடி பாதிக்கப்படலாம் எனினும் விரைவில் குணமடையும் தன்மையுடையவர்கள் நேற்றை விட நாளை வெற்றியாய் இருக்கும் என்ற நம்பிக்கை உள்ளவர்கள் சூதாட்டத்தில் விருப்பமுள்ளவர்கள் காதலில் கண்மூடித்தனமாக ஈடுபட்டார் திருமண பேச்சு எடுத்தாலும் தயங்குவார்கள் சில அதிக கோபம் அதிக உணவு மது ஆகியவற்றை விரும்பி உண்ணும் குணம் கொண்டவர்கள் இவர்கள் அனாதை குழந்தைகளையும் கைவிட மா வீட்டு விலங்குகளையும் எடுத்து வளர்க்கும் குணம் உடையவர்கள் சிறந்த காரணங்களுக்காக முழுமையாக தன் சக்தியை செலவிடுவார்கள் தன் தெளிவாக அமைதியாக எடுத்து சொல்வார்கள் எதிரிகளோடு மோதும்போது இவரை எதிர்ப்பது சிரமம் மிக பழமையான விஷயங்களை ஞாபகம் வைத்து கொண்டிருப்பார்கள் ஆனால் தற்போது செய்த ஒரு காரியம் ஞாபகத்திற்கு வராமல் தவிப்பார்கள் இவரால் வெற்றிகரமாக பொய் சொல்ல முடியாது ஏமாற்றுவது இவரது இயல்புக்கு எதிரானது இவர்களுக்கு வாழ்க்கை ஒரு சர்க்கஸ் போன்றது இவர்களுடைய வாழ்வில் எல்லாம் மாறி மாறி நடப்பது இயல்பு என்று எண்ணி எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பார்கள் ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் ராசி பெண் எப்போதும் நீங்கள் விரும்பும்படியாக பேசக்கூடியவர் அல்ல எனினும் சில நேரங்களில் நீங்கள் எதிர்பார்த்தபடி சிறப்பான முறையில் பேசுவார்கள் சற்று அதிகப்படியான வெளிப்படையாக பேசும் தன்மை கொண்டவர் ஆனால் பொய் சொல்ல மாட்டார்கள் தீ பறக்க சில நேரங்களில் சண்டையிடுவார்கள் தனிமையில் வாழக்கூடியவர்கள் ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் அதிக சுதந்திர வாழ்க்கையை குடும்பத்தோடு அதிக ஒட்டுதல் இருக்காது இவர்கள் அதிக பிரயாணம் செய்வார்கள் இவர்களை யாராவது பொறுப்பாக கவனித்துக் கொண்டால் ஏற்றுக்கொள்வார்கள் ஆனால் அதிகாரம் செலுத்தினாலோ கட்டுப்பாடுகள் விதித்தாலோ ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் இவர்கள் வலிமையற்ற ஆண்மகனை விரும்ப மாட்டார்கள் இந்த நேயர்களை பொறுத்தவரைக்கும் இவர்கள் வலிமையற்ற ஆண்மகனை விரும்ப மாட்டார்கள் பொது இடங்களில் தன்னை மற்றவர் அதிகாரம் செய்வதை வெறுக்கக்கூடியவர்கள் தன் தண்ணி தனித்தன்மையை இழக்க மாட்டார்கள் நட்பையும் காதல் கொள்வார்கள் இந்த தனுசராசியை சேர்ந்த பெண்மணிகள் யோசிக்காமல் என்று பேசுவது மனஸ்தாபங்களை ஏற்படுத்தும் நியாயம் கேட்டு பொங்கி எழக்கூடியவர்கள் இந்த தனுசராசியை சேர்ந்த பெண்மணிகள் தன் மனதிற்கு பிடித்தவர்களுடன் மிக நெருக்கமாக பழகினாலும் மனதளவில் காலத்திற்கும் இந்த உறவு வேண்டும் என்ற எண்ணம் இருக்காது ஆனை தவிர வேறு பல விஷயங்களிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள இவரால் இயலும் இந்த தனுசராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மனம் இவரை பெரிதாக இருக்காது ஆண்களோடு கட்டுப்பாடற்று பழகும் குணம் கொண்டவர்கள் சற்று ஆண் தன்மை இருந்தால் பெண் தன்மையே மிகுந்து ஓங்கி இருக்கும் இவரது வெளித்தோற்றம் சூதுவாது நிறைந்தது போலிருந்தாலும் இருதயத்திலிருந்து இவர் குழந்தை போன்றவர் இவரது மூளை சிறப்பாகவே வேலை செய்யும் ஆனால் இவரது மனம் பாதுகாப்பற்றது இவர் சற்று குழப்பமான செயல்பாடுகளை உடையவர் ஆனால் கடின மனக்காரரையும் உருகவைக்கும் ஆற்றல் பெற்றவர் நல்ல பசி இருக்கும் நல்ல உணவு உடை வசதிக்காக நன்கு செல தன்மை உடையவர்கள் மற்றவரை கவரும் அலங்கார வாழ்க்கை இவரை ஈர்க்கும் ஆனால் சில வருடங்களிலேயே இத்தகு வாழ்க்கையில் போலி தன்மையை உணர்ந்து கொள்வார்கள் எனவே ஒரு வேலையை விட்டு மாறுவது பெரிய இழப்பில்லை அழகும் சுத்தமும் சுகாதாரமும் தன்னை சுற்றி இருக்க வேண்டும் என்று கூறுவார்கள் சிறு வயதில் சூழ்நிலை தன்னை சிறு சிறு வேலைகளை செய்ய பணிந்தால் ஆரம்பத்தில் முரண்பிடித்தாலும் சிறிது காலத்தில் உண்மை நிலையை உணர்ந்து கொள்ளக்கூடியவர்கள் இந்த ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் சமையல் செய்வது பெரிய ஆர்வம் இருக்கும் தான் என்ன சொன்னோம் என்பதை எளிதில் மறந்து விடுவார்கள் சற்று உற்சாகம் குன்றி தோல்வி மனப்பான்மை உள்ளவரை வெறுப்பார்கள் குழந்தைகள் இவரை மிகவும் விரும்பும் வண்ணம் பலவற்றையும் செய்வார்கள் இவருடைய வெளிப்படையான நட்பு பழகும் குணம் எல்லோரையும் மயக்கிவிடும் இந்த ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் இவர்கள் புதிதாக வேலைக்கு சேர்ந்திருந்தால் இவரை பற்றி புரிந்து கொள்வது சற்று கடினமாக இருக்கும் நிலையற்ற தன்மையுடையவராக தோற்றம் தருவார்கள் எளிதில் சகித்து பேச முடியும் சூழல் இருக்கும் இவர் சற்று வெட்க உணர்வுடன் இயலாமையில் உடையவராய் இருப்பார்கள் மிகவும் நேர்மையான சரியான கருத்துக்களை சொன்னால் தான் தன்னுடைய தவறை திருத்த முயல்வார்கள் இந்த தனுசராசியை சேர்ந்த பெண்மணிகள் பொதுவாக இவர்கள் மகிழ்ச்சியாக எதையும் நன்மைக்கே என எடுத்துக்கொள்ளும் உற்சாகமான மனிதர் இவர் மனதிற்கு உற்சாகம் தருவதில் அல்லவர்கள் தனக்கு சரி என்று பட்ட விஷயத்திற்காக எதையும் செய்வார்கள் இவரிடம் வேலை செய்வது ஒரு நல்ல அனுபவமாகும் எளிதில் இவருடைய குணத்தை கணிக்க இயலாதபடி நல்லவராக கெட்டவரா என்று இருப்பார்கள் இருப்பார்கள்சியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் எளிதில் இவருடைய குணத்தை கணிக்க இயலாதபடி நல்லவரா கெட்டவரா என்று இருப்பார்கள் இவர் ஜனநாயகவாதி எனவே இவரை நீங்கள் மிகவும் விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள்